அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சில மருந்துகள் செய்ய போறோம். அதுல மிக முக்கியமான ஒரு 3 வகை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த 3 வகையில இந்த காலகட்டத்துல எல்லாத்துக்குமே என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அஜீரண பிரச்சனை இருக்கு. அப்ப அதுக்கான ஒரு இது செயல்முறை, அதுக்கு நேரடியாவே நான் உங்களுக்கு இப்ப செயல்முறையாவே சொல்லி கொடுத்துருவோம். அடுத்தது கால் வெடிப்பு, பித்த வெடிப்பு அதிகமா எல்லாத்துக்குமே பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் கால்ல இருக்கக்கூடிய சேற்றுப்புண். எதுக்காக சேற்றுப்புண் பத்தி நம்ம இப்ப பேசுறோம்னா, அடுத்தது குளிர்காலம், மழை காலம். அந்த மழை காலத்துல எல்லாத்துக்குமே அது ஒரு பரவலான ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்ப அதுக்கான ஒரு தீர்வு. ஏன்னா மருத்துவம் நீங்க படிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, மருந்துகளை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மருந்துகள் எளிமையா இருக்கணும், நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விதத்துல இருக்கணும். அந்த மருந்து உங்களுக்கு செய்யறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் வர்மம் கத்துக்கிறதுல உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், அதுதான் முழுமையும் பெறும். அதே சமயத்துல உங்களுக்கே நாளைக்கு தேவைப்பட்டாலும் உங்களுக்கு செய்ய தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க முழுமையான ஒரு மருத்துவர்னு நம்ம வெளியில சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்ப அஜீரண பிரச்சனைக்காக தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப உங்ககிட்டயே ஒரு கொஸ்டின் பொதுவா கேட்கிறேன். அஜீரண பிரச்சனை இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வந்துட்டாங்க, எனக்கு இது சரியா ஜீரணமே ஆகலைங்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்யூஷன் சொல்லுவீங்க? அவங்க பாடியை நம்ம டச் பண்ணாம பதில் கொடுக்கணும், ரிசல்ட் கொடுக்கணும். போன்ல கேக்குறாங்க, அவங்க வெளி மாநிலத்துல இருக்காங்க, ஓகேங்களா?
ஓகே.
ஏதாவது ஒரு வெளி மாநிலத்துல இருக்காங்க, போன்ல உங்ககிட்ட கேக்குறாங்க, ரொம்ப ஜீரண பிரச்சனை அதிகமா இருக்கு, ஒரு 3 மாசம் என்னால சரியா சாப்பிட முடியல, நான் என்ன பண்றேன்னு கேக்குறாங்க. உங்களுக்கு தெரிந்த மருத்துவத்துல என்ன சொல்வீங்க?
கஞ்சி உணவுகள் சாப்பிட சொல்லுவாங்க. அப்புறம் சுக்கு ஓமம் கலந்த மாதிரி உணவுகள் கொஞ்சம் சாப்பிட சொல்லுவாங்க.
அடுத்து
அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம மருத்துவத்துறையில இருக்கிறவங்கள எஸ்ஐல வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் தெரியாது.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
இப்ப எனக்கு இந்த
அவங்களுக்கு நீங்க சொல்றது அக்கு, அத பத்தி அவங்களுக்கு நாலேஜ் இல்ல, எதுவுமே அந்த இதுக்குள்ளேயே அவங்க போகல.
ஆமாங்க ஆமாங்க தெரியல. ஓகே ஓகே.
வர்மத்தை பத்தி தெரியாது, அக்கு பத்தி, மருத்துவத்துக்குள்ள அவங்க எதுவும் தெரியாது. கை மருந்து ஏதாச்சும் வீட்டுல நீங்க சொன்னீங்கன்னா அவங்க செய்வாங்க. இப்ப நான் சொல்றது 2 விதம்.
அது
ஒண்ணு நீங்க இதை மருந்தாவும் சொல்லலாம், ஒண்ணு இதை நீங்க விற்பனைக்கும் கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
இதை நீங்க விற்பனையாவும் கொண்டு போகலாம். 2 விதத்துலதான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப இதுதான் இந்த வருடத்துல இப்ப நம்ம ஆகஸ்ட்ல தான் இந்த மருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி varma தைலம், பாத வர்மல varma தைலம் பொதுவா நம்ம செஞ்சு இது பண்ணோம். ஐயா வந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க. ஓகே, இப்ப இந்த இதுல இருந்து நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதாவது ஐயாவோட உத்தரவுப்படி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு மருந்துகளும் அதை நீங்க செஞ்சுக்கலாம், நீங்க சேல்ஸுக்கும் கொண்டு போகலாம். இல்ல உங்களோட கஸ்டமருக்கு நீங்க இதை இந்த மாதிரி நீங்களே வீட்டுல சிம்பிளா செஞ்சு இதை பயன்படுத்தணும்னு நீங்க சொல்லலாம். அது உங்களோட விருப்பம். இல்ல இதே ஒரு நான் பிசினஸா எடுத்து நான் என்னென்ன உட்பொருட்கள் போட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லாம நான் கொண்டு போறதுனால கொண்டு போங்க. நான் எப்பவும் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு பொருள் வச்சுதான் நம்ம தயாரிக்கணும். அந்த ஒரு பொருளை பல்வேறு விதங்கள்ல பயன்படுத்தும் போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கணும். உதாரணத்துக்கு சுருள் பாசி சத்து மாவு நான் உணவா மட்டும்தான் எல்லாத்துக்கும் கொடுப்போம். ஆனா கொடுக்குற வித்தியாசம் மட்டும் வேறுபடும். தைராய்டு பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு அது ரிசல்ட் கிடைக்கும். வெயிட் லாஸுக்கு அதே தான் ரிசல்ட் கிடைக்கும். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் அதே தான் ரிசல்ட் கிடைக்கும். சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கும் அதை தான் நான் சொல்லுவேன். மாதவிடாய் பிரச்சனைக்கு அதை தான் சொல்லுவேன். ஹீமோகுளோபின் இல்லைனாலும் அதை தான் சொல்லுவேன். குழந்தைகளுக்கு வேணாலும் அதை தான் சொல்லுவேன். எனர்ஜி வேணும்னாலும் அதை தான் சொல்லுவேன். ஸ்போர்ட்ஸ் பர்சன்களுக்கும் அவங்க விளையாட்டு வீரர்கள் அவங்களுக்கும் நான் இதை தான் சொல்லுவேன். மேக்சிமம் டீச்சர்ஸ் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப நேரம் நின்றுகிட்டே இருக்கேன், எனக்கு வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கு, சத்தம் போட்டு எனக்கு தைராய்டு பிரச்சனை வந்திருக்கு, ரெண்டுக்கும் சேர்த்து அந்த ஒன்றை தான் சொல்லுவேன். இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு வித்தியாசத்தை நீங்க எடுத்துக்கணும். நம்ம கொடுக்கறது ஒரு பொருள் ரெண்டு பொருளா இருக்கணும். ஆனா அந்த ஒரு பொருளும் ரெண்டு பொருளுமே பல்வேறு விதங்கள்ல அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த நோய்க்கு இது மட்டும்தான் மருந்து, இதை தாண்டி வேற எதுக்குமே அந்த ரிசல்ட் கொடுக்காதுன்னு நம்ம சொல்ல வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த கை பக்குவத்திலேயே கொண்டு போகணும். அதாவது வீட்டு முறைப்படியே நீங்க தயார் பண்ணி நீங்க விற்பனைக்கு கொண்டு போய்க்குங்க தாராளமா. ஆனா அந்த வீட்டு முறை எளிமையா இருக்கிறதுனால உங்களாலேயே ஈஸியா செய்ய முடியும். உங்களால செய்ய முடியாத விதத்திலேயே இதே மருந்தை நான் செய்ய முடியும். இப்ப நான் குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2 தண்ணி 2 பொருள் தான் போட போறேன். ஆனா அதே இதை இன்னும் ஒரு 10 வகையான பொருளை போட்டு அதே டேஸ்ட், அதே கலர், அதே மாதிரி நம்ம கொண்டு வந்துருவோம். ஓகே, சரி, நீங்க என்ன சொல்லுவீங்க ஜீரண பிரச்சனைக்கு?
பால்ல பூண்டு வேக வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். இந்த வெத்தலை வெத்தலை வெறும் வெத்தலைய சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன்.
அது எல்லாத்துக்கும் செட் ஆகாது. ஓகே, கிட்டத்தட்ட நெருங்கி இருக்கீங்க. ஓகே, பெருங்காயங்கிறது உங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்பொழுதுதான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அஜீரண பிரச்சனைக்கு மட்டும் பத்தாது. ஒரு சிலருக்கு கேட்கும், ஒரு சிலருக்கு கேட்காது.
இப்ப பெருங்காயத்தை நீங்க போட்டு குடிங்கன்னு சொன்னீங்கன்னா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க டிராவல் அங்கேயும் போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுருப்பாங்க. ஹோட்டல் சாப்பிட்ட கையோட ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு சேர்த்து சாப்பிட்டுருவாங்க. நைட்டு வந்து வயிறு வலிக்குதுவாங்க, ஜீரண பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு பெருங்காயம் போட்டு கொடுத்தா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. பெரியவங்களே கொஞ்சம் கண்ணை மூடிட்டு சரி ஓகே வேற வழியிலேருந்து குடிப்பாங்க. அந்த மருந்தையும் அவங்க ரசிச்சு குடிக்கணும். இல்லைன்னா அப்படியே அந்த கண்ணை இறுக மூடிக்கிட்டு கஷ்டப்படாம எடுத்துக்கணும். அந்த விதத்துல அவங்க எடுத்துக்கும் பொழுதுதான் அந்த உடல் அதை முழுமையா ஏற்றுக்கொள்ளும். இதை நம்ம யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒவ்வொரு மருந்தும் கண்ணை இறுக மூடிட்டு இப்ப மாத்திரை சாப்பிடுங்க எல்லாரும் இதா இல்ல. இப்ப பிபிக்கும் சுகருக்கும் கண்டினியூவா சாப்பிட ஆரம்பிச்சவங்க அது பழகிடுவாங்க, அப்படியே தூக்கி சும்மா வாயில போடுவாங்க. ஆனா குழந்தைகளுக்கு
பிடிக்காது.
அவங்களை கஷ்டப்படுத்தாத விதத்துல நீங்க கொடுக்கணும். எல்லா மருத்துவமும் நல்ல மருத்துவம் தான், எடுத்துக்கிற விதத்துல இருக்குங்கிறேன் நான். எல்லா மருந்தும் மாத்திரையும் எந்த மருத்துவத்தையும் எந்த மருந்தையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு விதத்துல அதுதான் நம்மளைய ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. ஆனா அதை எதை எப்ப எடுத்துக்கணுங்கிறதா நமக்கு முக்கியம்.
தெரியும்.
எதை எப்ப எடுத்துக்கணும். சரி ஓகே, இதுல நம்ம என்னென்ன பொருள் பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். 1/2 லிட்டர் தான் நம்ம எடுத்திருக்கோம். மிதமான சூட்ல தான் நம்ம சூடு பண்ணணும். இப்ப கேஸ் அடுப்புலயே வச்சீங்கனாலும் ரொம்ப நீங்க வேகமா வைக்க கூடாது, சிம்ல வச்சுதான் நீங்க இது பண்ணணும்.
சிம்ல
ஓகேங்களா? இப்ப நான் இதை பண்றேன்னா எப்படி பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, விறகடுப்புல வைப்பேன். அந்த விறகடுப்புலையும் நான் வேம்பு இருக்குல்ல, வேப்ப மரத்தோட அந்த விறகு தான் பயன்படுத்துவேன்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? நான் செஞ்சேன்னா அது இங்க இப்போதைக்கு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறதுக்கான வசதி இல்லை.
ம்.
அதனால நீங்க இதுலயே இது பண்ணிக்கலாம். 1/2 லிட்டர் தான் மட்டும். கொஞ்சம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா கொதிக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த இது எடுங்க, ஓமம் கொடுங்க. அது இப்ப வேண்டாம், இவ்வளவுதான் போடுறோம்.
ம்.
பார்த்துக்கணும். 1 கிராம்,
ம்.
அதாவது தண்ணி எவ்வளவு?
1/2 லிட்டரு.
1/2 லிட்டரு. ஓமம் எவ்வளவு போடுறீங்க?
1 கிராம்.
ஒரே 1 கிராம் தான் போடுறீங்க. இதுவே 1 லிட்டர் தண்ணிக்கு
2 கிராம்.
2 கிராம். இப்ப நீங்க 10 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளவு வேணும் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க.
ம்.
ஓகேங்களா? இப்ப நான் பெருசா இதை பிசினஸா பண்றேன் அப்படின்னா நீங்க தான் கால்குலேட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
ஓகேங்களா? நல்லா கொதிக்கணும். சிம்ல வச்சுதான் கொதிக்க விடணும். இதுல உங்களுக்கு கொதித்தல் அந்த அளவுக்கு வராது, ஆனா புகை தான் வரும்.
ம். கட்டாய வச்சா.
தண்ணி கம்மியா இருக்கும். கேஸ் அடுப்புல உங்களுக்கு கொதிக்கிறது நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனா இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கொதிக்க போகிறோம்.
தண்ணி கொதிக்கணும், விஷயம் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
கொதிச்சிருங்க.
தண்ணி வந்து ஒரு கொதி வந்தா போதுங்களா?
நல்லாவே கொதிக்கணும்.
ஓமத்தில் உள்ள எசன்ஸ் சாரம்.
அந்த வெத்தலை எடுங்க. அடியில இருக்கிற ஒரே ஒரு வெத்தலை எடுத்துட்டு காம்பையும் நுனியையும் கிள்ளிட்டு கழுவிடணும். நீங்க பாருங்க, எப்பவுமே வெத்தலை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னா, இதை நம்ம கழுவத்தான் போறோம். ஓகேங்களா? இதை இப்படி கிள்ளக்கூடாது. இங்க பாருங்க, இப்படி கொண்டு வந்துட்டு அந்த நார் எடுக்கணும்.
ம். சரி. புரியுது, புரியுது.
இந்த நாரை அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது.
ம், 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 ம்.
ஓகேங்களா? நார் எடுத்துடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம், ம்.
அவ்வளவுதான். இதை கழுவிடணும். ரெண்டையுமே கழுவிடணும். ரெண்டு வெத்தலை போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளவுதான் வரும். ஏன்னா இதை நான் பல முறை இப்படிதான் நான் வச்சிருக்கேன். இதுல கொதியே வராது. நல்லா கொதிச்சிருச்சு. இதாங்க ஆவி வருது பாருங்க. ஓகேங்களா?
ம்.
இதுல அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னது இது?
ஓமம்
ம்.
ஒரே ஒரு கிராம் அளவுக்கு தான். ஓகேங்களா?
ம்.
வேற எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்தது காட்டன் கிளாத்து நூல் இதுதான். இந்த மாதிரி ரெண்டா பயன்படுத்தணும். அதாவது ரெண்டு லேயர்.
ஓமம் உப்பு இதுல போட்டா கரைஞ்சிடுமா?
ஆமா, அதாவது ரெண்டு லேயரா இருக்கணும். ஓகே பாருங்க, பொதுவா இப்படி போடக்கூடாது, ரெண்டு லேயர்.
ம். ம். ம்.
இப்ப வாசனை வருதா?
வருது வருது.
ஓகேங்களா, அவ்வளவுதான். இப்போதைக்கு கயிறு எதுவும் இல்லை, இருந்துச்சுன்னா நீங்க ஏதாவது கட்டி வச்சிட்டீங்கன்னா ஓகே.
ம்.
சரிங்களா? இந்த ரெண்டு லேயர்ல அடுத்தது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, கழுவுன வெத்தலை கொடுங்க. இதுல நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த ஈரம் இருக்கக்கூடாது.
ஓ.
ஈரத்தை நம்ம தொடச்சிடணும்.
ம்.
இந்த சைடு வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
இப்படி போடணும். இப்படி சும்மா 1ல இருந்து 2 நிமிஷம் தான் இருக்கணும்.
பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி இப்ப தொட்டு பாருங்க, அந்த ஹீட் இதுல தொடுதா, அந்த வெத்தலை அந்த உஷ்ணம் பட்டிருக்குங்களா,
ம். ம். ம்.
அந்த இது வந்ததுக்கு அப்புறம் இப்படி திருப்பிடணும்.
சரி,
சரிங்களா?
ம்.
திருப்பிட்டு இப்ப புரியுதா எதுக்காக ரெண்டு லேயர்ல கிளாத் போடுறீங்கன்னு?
ம்.
இவ்வளவுதான். எவ்வளவு நேரம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைஞ்சபட்சம் 15 மணி நேரம் அப்படியே இருக்கணும்.
15 மணி நேரம்.
15
ஆமா, அதிகபட்சம் 19 மணி நேரத்துல இருந்து 20 மணி நேரம்.
அப்படி இருந்தா?
அப்படி இருந்தா மட்டும்தான் அது மருத்துவத்தன்மை அதெல்லாம் இறங்கும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, எடுத்து வடிகட்டி நீங்க ஓம வாட்டர்னு பேக் பண்ணிடலாம்.
ம். அப்படி.
ரொம்ப பெருசா நினைச்சீங்களா?
ம்.
ஓமத்திரம்னு சொல்லுவாங்க, அதுதான் எனக்கு அது
ஓகே.
ம்.
இதே அஜீரண பிரச்சனை ஒரு சிலருக்கு நுரையீரல்ல சளி அதிகமாக இருக்கு,
ஓமத்திரம்.
ம்.
அதனால அஜீரண பிரச்சனை ஒரு சிலருக்கு வரும். சளி இருக்கையில ஒரு சிலர் என்னால சாப்பிடணும்னு தோணுது, ஆனா எனக்கு சாப்பிட முடியல, எனக்கு வேண்டாமாங்களே, அவங்களுக்கு இந்த வெத்தலைக்கு பதிலா துளசியை வைக்கணும்.
முடியல.
வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால அஜீரணம் வருதுன்னா ஒரு 20 இலை வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
துளசி எவ்வளவு வைக்கணும்? ம்.
இப்ப 6 லிட்டருக்கு நீங்க ஒரு 5ல இருந்து 6 இலை தான் போடுறீங்க, வைக்கிறீங்க.
ம். ம்.
1 லிட்டருக்கு ஒரு 10-20 இலை போடுறீங்க, போதும்.
ம். ம்.
20 இலையே அதிகம், போதும்.
ம்.
அப்ப நீங்க 10 லிட்டருக்கு நீங்க கணக்கு நீங்க பண்ணிக்கோங்க.
ம்.
10 லிட்டருக்கும் சேர்த்து இல்ல 20 லிட்டர் நான் ஓம வாட்டர் தயார் பண்றேன்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து நீங்க வெறும் 5 இலையை போடக்கூடாது.
ம்.
நான் இப்ப அரை லிட்டர் அளவுக்கு தான் சொல்றேன், நீங்க தான் அதை கால்குலேட் பண்ணிக்கணும்.
ம்.
ஏன்னா அரை லிட்டருக்கு நான் எப்படி நான் 10 லிட்டருக்கு 20 லிட்டருக்குலாம் கால்குலேட், அதை 1க்கு மாத்துங்க. 1ல இருந்து உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நீங்க டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பெருக்கிக்கோங்க, அதெல்லாம் உங்களோட விஷயம். இல்லை நான் 100 ml செய்யணும்னா நீங்க டிவைட் பண்ணிக்கோங்க, அதுக்கு கீழே நீங்க இது பண்ண முடியாது.
ம். ம்.
இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 மாசத்துக்கு நல்லா இருக்கும். ஆனா நானே 4 மாசத்துக்கு மேல இதை வச்சுக்க கூடாதுன்னு சொல்றேன்.
ம். ம்.
9 மாசம் வரைக்கும் இதோட பலன் இருக்கும். நான் பொதுவாவே எதுக்காக மருந்து விருந்து 3 நாள் சொன்னாங்க, ஒரு பச்சிலைகள் பயன்படுத்தும் பொழுது அந்த 3 நாளுக்குள்ள அதுதான் பலன்கிறது முழுமையா நம்ம உடம்புக்குள்ள இறங்கும். இப்ப நீங்க எந்த ஒரு மருந்து கொடுத்தாலும் அதிகபட்சம் 3 மாசத்துக்கு மேல வச்சு கொடுக்க கூடாது.
அப்படியா?
மத்தவங்க எப்படி வேணாலும் பண்ணட்டும், அதை நம்ம இது பண்ணல.
ம்.
கமர்ஷியலா போறதை பத்தி நான் பேசவே வரல. இப்ப நம்ம கைப்பட நம்ம ஒண்ணு செஞ்சு நம்ம கையில குடுக்கறத மட்டும்தான் நான் சொல்றேன்.
ம். 3 மாசத்துக்கு மேல குடுக்கணும்.
அவங்க 1 வருஷம் 2 வருஷத்துக்கு உண்டானா அது அவங்களுடைய தயாரிப்பு முறைகள் வித்தியாசப்படும், நம்மளோட தயாரிப்பு முறைகள் வித்தியாசப்படும்.
ம். ம்.
சரிங்களா? நம்ம ஒவ்வொரு மருத்துவத்தையும் மருந்து இல்லாம நம்ம கொண்டு போறோம். இது உங்களுக்கு மருந்தே இல்லை, இல்ல உணவு தானே.
ம். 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 ம்.
நான் இதே மாதிரிதான் ஒவ்வொன்றையும் மீதி சில மருந்துகள்னா எல்லாமே வெளிப்பூச்சிகளை தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
ம்.
இப்ப சிகிச்சை எடுத்து உங்களுக்கே தெரியும்ல, உங்களுக்கே தெரியும்.
இது இப்ப வந்து ஒருத்தர் எவ்வளவு எடுத்துக்கலாம்? பெரியவங்கன்னா எவ்வளவு எடுத்துக்கலாம்? சின்னவங்க எவ்வளவு எடுத்துக்கலாம்?
சின்ன குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு தாராளமா ஒரு 20 மில்லி 25 ml கொடுங்க.
ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் வித்தியாசப்படும். இங்க தொட்டு பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப இந்த ஹீட்ல என்ன ஆகும்னா அந்த வெத்தலையோட இது எல்லாமே உங்களுக்கு தன்மை முழுவதும் இறங்கும். தொட்டு பாத்துக்கோங்க. ஆனா கலைக்க கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பாத்திரத்தை அப்படியே மூடி வச்சுட்டு பயன்படுத்துவாங்க.
சூடு இருக்கு.
அதாவது இதை இது பண்ணிட்டாங்கன்னா தட்டு இன்னொரு சில்வர் தட்டு மூடி வைப்பாங்க.
ம். ம்.
காட்டன் கிளாத் மட்டும்தான் போடணும், வேற எதுவுமே இது பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஹீட் நல்லாவே வெளியில் தெரியும்.
அந்த ஆவி எல்லாமே வெளியில வரும். ஏன்னா நீங்க சில்வர் தட்டோ வேற ஏதோ ஒண்ணு வச்சு நீங்க மூடுறீங்கன்னா அந்த ஹீட்டுக்கு உங்களுக்கே தெரியும்ல, அதுல ஒரு ஆவி வரும்.
ம்.
அந்த ஆவி துளிகள் எல்லாமே அதுக்குள்ளதான் இறங்கும்.
இறங்கும்.